Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். இன்றைக்கி நாங்கள் செடி வாங்கிறதுக்காக நர்சரி கார்டனுக்கு போயிருந்தோம். காற்றை சுத்திகரிக்கக்கூடிய தாவரங்களுள் ஒன்றான ஸ்னேக் பிளான்ட்டை தாங்க இன்றைக்கி நாங்கள் வாங்கிறதுக்காக போயிருந்தோம். தமிழில் இந்த செடியை நேச்சுரல் ஏர் பியூரிஃபையர்னு கூட சொல்லுவாங்க. தமிழில் இந்த செடிக்கு பாம்பு கற்றாழைன்னு பேர். இந்த செடியோட இன்னொரு பெயர் மருள். இந்த செடி அதிக அளவு பிராணவாயுவை உறிஞ்சுதுங்களாம். இந்த செடியை நாம் இருக்கிற ரூமில் அலங்கார செடியாகவும் வச்சுக்கலாம், வீட்டுக்கு வெளியவும் வைக்கலாம். இந்த செடியோட இலைகள் பாம்பு தலையை விரிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் இதுக்கு பாம்பு கற்றாழைன்னு பேர். இந்த செடிக்கு அதிக அளவு தண்ணியோ அல்லது சூரிய ஒளியோ அவ்வளோவா தேவைப்படாதுங்க. இந்த ஸ்னேக் பிளான்ட் ஒரு மூலிகை வகையை சார்ந்தது. இந்த செடியோட தாயகம் ஆப்பிரிக்காங்களாம். சிகரெட் போன்ற புகையை உறிஞ்சும் தன்மை இந்த பாம்பு கற்றாழை செடிக்கு உண்டுங்களாம். புகைப்பிடிப்பவர்கள் இருக்கும் பகுதியில் நாம் இந்த செடியை வளர்க்குறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. கதிர்வீச்சுகளை உறிஞ்சும் தன்மை இந்த கற்றாழைக்கு உண்டுங்களாம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.